வேதம் கேட்போம் அதிகாரம் அதிகாரங்களுக்கும் அடங்கியிருக்கவும் சகல விதமான நற்கிரியைகளையும் செய்ய ஆயத்தமாயிருக்கவும் ஒருவனையும் தூஷியாமலும் சண்டை பண்ணாமலும் பொறுமை உள்ளவர்களாய் எல்லா மனுஷருக்கும் சாந்த குணத்தை காண்பிக்கவும் அவர்களுக்கு நினைப்பூட்டு ஏனெனில் புதற்காலத்திலே நாமும் புத்தியினரும் கீழ்படியாதவர்களும் வழித்தப்பி நடக்கிறவர்களும் பலவித இச்சைகளுக்கும் இன்பங்களுக்கும் அடிமைப்பட்டவர்களுக்கும் துர்குணத்தோடும் பொறுமையோடும் ஜீவனம் பண்ணுகிறவர்களும் தக்கவர்களும் ஒருவரை ஒருவர் பகைக்கிறவர்களுமாயிருந்தோம் நம்முடைய ரட்சகராகிய தேவனுடைய தயையும் மனுஷர் மேலுள்ள அன்பும் பிரசன்னமான போது நாம் செய்த நீதியின் கிரியைகளின் நிமித்தம் அவர் நம்மை இரட்சியாமல் தமது இரக்கத்தின்படியே மறுஜென்ம மறு பரிசுத்த ஆவினுடைய புதிதாக்குதலினாலும் நம்மை ரச்சித்தார் தமது கிருபையினாலே நாம் ஆக்கப்பட்டு நித்திய ஜீவன் உண்டாகும் என்கிற நம்பிக்கையின்படி சுதந்திரராக தக்கதாக அவர் தமது ரட்சகராகிய இயேசு கிறிஸ்து மூலமாய் அந்த பரிசுத்த ஆவியை நம்மேல் சம்பூரணமாய் பொழிந்தருளினார் இந்த வார்த்தை உண்மையுள்ளது தேவனிடத்தில் விசுவாசமானவர்கள் நற்கிரியைகளை செய்ய ஜாக்கிரதையாய் இருக்கும்படி நீ இவைகளை குறித்து திட்டமாய் போதிக்க வேண்டும் என்று விரும்புகிறேன் இவைகளே நம்மையும் மனுஷருக்கு பிரயோஜனமுமானவைகள் புத்தியினமான தர்க்கங்களையும் வம்ச வரலாறுகளையும் சண்டைகளையும் பிரமாணத்தை குறித்து உண்டாகிற வாக்கு வாதங்களையும் விட்டு விலகு அவைகள் வீணுமாய் இருக்கும் வேத இருக்கிற ஒருவனுக்கு நீ இரண்டொரு தரம் புத்தி சொன்ன பின்பு அவனை விட்டு விலகி விலகு அப்படிப்பட்டவன் தவறி தன்னிலே தானே ஆக்கினை தீர்ப்புடையவனாய் பாவம் செய்கிறவன் என்று அறிந்திருக்கிறாயே நாம் அத்தம் எதுவையாவது தீக்கு குவையாவது உன்னிடத்தில் அனுப்பும்போது நீ நிக்கோபோலிக்கு என்னிடத்தில் வர ஜாக்கிரதைப்படு மாறிக்காலத்திலே காலத்திலே அங்கே தங்கும்படி தீர்மானித்திருக்கிறேன் நியாய சாஸ்திரிகள் ஆகிய சேனாவுக்கும் அப்போலோவுக்கும் ஒரு குறைவில்லாதபடிக்கு அவர்களை ஜாக்கிரதையாய் விசாரித்து வழிவிட்டனுப்பு நம்முடையவர்களும் கனியற்றவர்களுமாய் இராதபடி குறைவுகளை நீக்குகிறதற்கேதுவாக நற்கிரியைகளை செய்ய பழக பழகட்டும் என்னோடு இருக்கிற யாவரும் உனக்கு வாழ்த்துதல் சொல்கிறார்கள் விசுவாசத்தில் நம்மை சிநேகிக்கிறவர்களுக்கு வாழ்த்துதல் சொல்லு கிருபையானது உங்களோ அனைவரோடும் கூட இருப்பதாக ஆமீன்